ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள ரோஹித் சர்மா மும்பை அணியிலிருந்து விலக ரோஹித் காரணம் இல்ல, மும்பை அணி தான் காரணம்னு ரோஹித் சர்மா மனைவி சொல்லி பரபரப்பை கிளப்பியிருக்காங்க. இங்கிலாந்துக்கு எதிராக நடக்க போற மூன்றாவது டெஸ்ட் மேட்ச்ல விராட் கோலி விளையாடுவாரா அப்படிங்கிற கேள்வி தற்போது எழுந்திருக்கு. மீண்டும் பயிற்சியை எம் எஸ் தோனி தொடங்கியிருக்கார். இது போல மேலும் பல கிரிக்கெட் அப்டேட் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். I C C under nineteen world cup தற்போது இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. செமிஃபைனல்ல சவுத் ஆப்பிரிக்கா விசஸ் இந்தியா மோதினாங்க. முதல்ல பேட்டிங் ஆடிய சவுத் ஆப்பிரிக்கா அணி ஐம்பது ஓவருக்கு ஏழு விக்கெட்ல பேருக்கு இருநூத்தி நாற்பத்தி நாலு ரன் அடிச்சாங்க. பின்னர் களமிறங்கிய இந்திய அணியில முதல் நான்கு விக்கெட்ல பேருக்கு நாற்பத்தி நாலு ரன்கள் மட்டுமே அடிச்சிருந்தாங்க. அதன் பிறகு அதிரடியா விளையாண்ட இந்திய அண்டர் நைன்டீன் வீரர் சச்சுன் தாஸ் மற்றும் சரணா இந்திய அணி வெற்றி பெற முக்கிய காரணமா அமைஞ்சாங்க. இதுல உதயா சரணா நூத்தி இருபத்தி நாலு பாலுக்கு எண்பத்தோரு ரன் அடிச்சாங்க. சச்சுன் தாஸ் தொண்ணூத்தி ஐந்து பாலுக்கு தொண்ணூத்தி ஆறு ரன் அடிக்க இந்திய அணி நாற்பத்தி எட்டு புள்ளி ஐந்து ஓவர் முடியல எட்டு விக்கெட்ல போயிருக்கு இருநூத்தி நாற்பத்தி எட்டு ரன் அடிச்சு சவுத் ஆப்பிரிக்கா வீழ்த்தி ஃபைனலுக்கு தகுதியாயிருக்காங்க. இரண்டாவது செமிஃபைனல் மேட்ச் நாளைக்கு நடக்குது. ஆஸ்திரேலியா பாகிஸ்தான் மோதுறாங்க. இதுல எந்த அணி ஜெயிக்கிறாங்களோ அவங்க இந்தியா கூட ஃபைனல்ல மோதுவாங்க. ரோஹித் சர்மாவை மும்பை அணியோடைய கேப்டன் பொறுப்பிலிருந்து மும்பை அணி நீக்கிறதுக்கு பிறகு பல சர்ச்சைகள் எழுந்துச்சு. ஹார்திக் பாண்டியா மும்பை நிர்வாகம் மும்பை தலைமை அதிகாரிகளை தவிர மற்ற யாருக்குமே ரோஹித் சர்மாவை கேப்டன் பொறுப்பிலிருந்து நீக்கினது பிடிக்கவே இல்லை. ரோஹித் சர்மாட்ட சொல்லாம தான் கேப்டன் பொறுப்பிலிருந்து ரோஹித்தை நீக்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பல தகவல் வெளியானுச்சு. இப்படிப்பட்ட சமயத்துல மும்பை இந்தியன்ஸ் அணியை சேர்ந்த மும்பை பயிற்சியாளர் மார்க் பவுச்சர் ரோஹித் சர்மாவை கேப்டன் பொறுப்பிலிருந்து நீக்க ஒரு சில காரணங்களை அடுக்கியிருக்காரு. அந்த வீடியோல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரோஹித் சர்மாவை கேப்டன் பொறுப்பிலிருந்து நீக்க அவருடைய மோசமான ஃபார்ம் தான் காரணம். கடந்த சில வருடங்களாகவே அவர் பேட்டிங்ல பெரிய நாக் விளையாடல. அதே போல அவர் அனைத்து விதமான போட்டிலையும் கேப்டனா செயல்படுறதுனால அவங்க ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண நேரம் கிடைக்க மாட்டேங்குது. இதனாலதான் அவர் கேப்டன் பொறுப்பிலிருந்து விலகினார். அவர் கேப்டன் பொறுப்பிலிருந்து விலகுற முடிவை அவராக தான் எடுத்தார். நாங்கள் அவருக்கு ஆதரவு தெரிவித்தோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி பரபரப்பை கிளப்பினார். இந்த வீடியோ வெளியானதுக்கு பிறகு ரோஹித்தோடைய மனைவி இந்த வீடியோக்கு கீழே போய் இந்த வீடியோல ஒரு சில தவறுகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி பரபரப்பை கிளப்பியிருக்காங்க ரோஹித்தோடைய மனைவி. இது கடந்த இரண்டு நாட்களா இணையத்துல செம வைரல் ஆயிட்டு இருக்கு. ஸோ ரோஹித் ஒரு மனதா கேப்டன் பொறுப்பிலிருந்து விலகல, மும்பை அணி தான் அவர் அதிரடியா நீக்கியிருக்காங்க அப்படிங்கிறது இதன் மூலம் தெரிய வருது. இதனால ரோஹித் சர்மா இந்த வருடம் ஐபிஎல் இருந்தே விலகிடுவார், மும்பை அணிக்காக விளையாட மாட்டார் அப்படிங்கிற தகவல்லாம் வெளியாயிருக்கு. நமக்கு கிடைச்ச தகவல் படி ரோஹித் சர்மா இந்த வருடம் மட்டும் மும்பை அணியுடைய பிளேயரா விளையாடுவார். ஹார்திக் பாண்டியா இந்த வருடம் விளையாடாம போனா மும்பையினுடைய கேப்டனா ரோஹித் சர்மா செயல்படுவார். அடுத்த வருடம் ரோஹித் சர்மா வேற அணிக்கு விளையாட வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்திய அணி இங்கிலாந்துக்கு எதிராக முதல் டெஸ்ட் மேட்சை தோத்தாலும் இரண்டாவது டெஸ்ட் மேட்ச்ல ஜெயிச்சு கம்பேக் ஆயிருக்காங்க. இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய மூன்று மேட்ச்ல ஜெயிக்கணும்னா விராட் கோலி அப்படிங்கிற ஒரு சிங்கம் இந்திய அணிக்கு தேவைப்படுறார். ஆனா விராட் கோலி தற்போது அவங்க மனைவி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கிறதா ஏபிடி வில்லியர்ஸ் ஒரு இன்டர்வியூல சொல்லி பரபரப்பை கிளப்பியிருக்கார். விராட் கோலி அவங்களுடைய இரண்டாவது குழந்தைக்காக காத்துக்கிட்டு இருக்கிறதாவும் இதனாலதான் அவங்க மனைவி கூட விராட் கோலி டைம் ஸ்பெண்ட் பண்றார் அப்படிங்கிற மாதிரி ஏபிடி வில்லியர்ஸ் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்கார். இதனால விராட் கோலி மூன்றாவது டெஸ்ட் மேட்ச்லையும் விளையாடாம போக வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியானுச்சு. ஆனால் தற்போது கிடைச்ச தகவல்படி விராட் கோலி மூன்றாவது, நான்காவது மற்றும் ஐந்தாவது டெஸ்ட் மேட்ச்ல விளையாடுவார். கூடிய சீக்கிரமா அடுத்த நடக்க போற மூன்று டெஸ்ட் தொடருக்கான ஸ்குவாடை பிசிசிஐ அறிவிப்பாங்க. அதுல விராட் கோலியோட பேரும் இருக்கும் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. தல எம் எஸ் தோனி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் போட்டிக்காக தயாராகிற வகையில பேட்டிங் பயிற்சியில ஈடுபட்டு இருக்கார். இந்த புகைப்படங்கள் இந்த வீடியோக்கள் இணையத்துல சம வைரல் ஆயிட்டு இருக்கு. தல எம் எஸ் தோனி தற்போது ஓய்வுல இருந்தாலும் ஒரு சில ஃபங்க்ஷன் ஒரு சில கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு இருக்கார். அதே போல நேரம் கிடைக்கும் போது ஜிம் ஒர்க் அவுட், பேட்டிங் பயிற்சியில எம் எஸ் தோனி ஈடுபட்டு இருக்கார். நமக்கு கிடைச்ச தகவல் படி மார்ச் முதல் வாரம் சென்னையில சிஎஸ்கே அவங்க பயிற்சி கேம்பை தொடங்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இந்த வீடியோ குறித்து உங்க கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.